கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and the story? வாழ்க்கையில் எந்த நிமிஷத்துலையும் எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம முடிவெடுக்க கூடாது. In our life, in any minute, we should not think that life is over. எந்த சூழ்நிலையிலையும் புதுசாக ஒரு ஆரம்பம் இருக்கும் அப்படின்றதுல நம்ம உறுதியாக இருக்கணும். In any situation, we should trust that there will be a new beginning. சோர்ந்து போய் வாழ்க்கையை வெறுத்து சிலர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. Sometimes people are depressed and they commit suicide. There is no use of it. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினெட்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. Proverbs twenty three eighteen. For surely there is a hereafter and your hope will not be cut off. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்முடைய கவலைகளுக்கு, நம்முடைய பிரச்சனைகளுக்கு நிச்சயமா முடிவு உண்டு. See what the Bible says. For all our troubles, for all our sorrows, surely there is a end. இரவு நேரத்தில் முழு நிலவு வானத்தில் ஜொலிச்சிட்டு இருந்தது. அப்போ கடற்கரை ஓரமாக ஒரு கணவனும் மனைவியும் அலைகள் மத்தியில் நின்றுட்டு இருந்தாங்க. A husband and wife were standing among the waves in the seashore. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரே ஒரு எண்ணம் தான் இருந்தது, மரணம் அப்படின்னு. Both of them had the same thought, death. அவங்க இருவருமே தங்களுடைய வாழ்க்கையை முடிச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அந்த கடற்கரைக்கு வந்திருந்தாங்க. They both have decided to commit suicide and they have come to the seashore. கணவன் மனைவியோட கரங்களை இறுக்கமாக பிடிச்சிட்டு, இன்னியோட நம்ம கவலைகள் எல்லாம் மறந்துரும், பறந்துரும், நம்ம எடுத்த முடிவு தான் சரி அப்படின்னு சொன்னார். The husband caught hold of his wife's hand tightly and said, "From today on, we will be free of all our sorrows and problem. What we have decided is correct." அந்த மனைவியும் அவர் சொன்னதுக்கு ஆமான்னு சொல்லிட்டு கடல் உள்ள நடக்க ஆரம்பிச்சாங்க. The wife also said, "Yes, it is true," and they started walking deep into the sea. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, திருமணமாகி இருபது வருஷம் ஆனாலும் அவங்களுக்கு குழந்தைகளே இல்லை. Their problem was they did not have a child even though they were married for twenty years. அவங்க காது கேட்க அவங்க ஒரு மலடின்னு பலர் பேசினாங்க. Many spoke about her at her back, and also some people spoke very loudly that she could hear. They said she was a barren woman. யாராவது ஒரு குழந்தைய தூக்க போனாங்கன்னா ஆசையா அந்த குழந்தை மேலே இவங்க கை பற்றக்கூடாது அப்படின்னு அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிடுவாங்களாம் அவங்களுடைய தாய்மார். Sometimes she used to see small children and try to pet them. When she go near the child, the mother of the child will just take the child, saying that she is a lady of ill omen. இந்த அவமானங்கள் எல்லாம் தாங்க முடியாம இவங்க ரெண்டு பேரும் தற்கொலை பண்றதுக்கு முடிவு பண்ணாங்க. With all these insults, both of them decided to commit suicide. அவங்க உள்ள போக போக திடீர்னு ஒரு மனிதன் ஓடி வந்து அந்த அம்மா கழுத்துல இருந்த தங்க சங்கிலியை அறுத்துட்டு போயிட்டாரு. When they were walking deeper and deeper, suddenly a man came running and he snatched the chain that was around the lady's neck, the gold chain. அந்த கணவன் என்னன்னு திரும்பி பார்க்குறதுக்குள்ள இந்த அம்மா அதை பிடுங்குறதுக்கு ஓட முயற்சி பண்ணாங்க. The husband turned and this lady tried to run and catch the thief. அப்போ அந்த கணவன் சொன்னார், நம்ம தான் சாக போகிறோமே, அதுக்கப்புறம் இந்த சங்கிலி யாருக்காக தானே போக போகுது, பாவம் அவன் எடுத்துகிட்டு போகட்டும் அப்படின்னு. The husband said, we are going to die. After our death, someone is going to take our gold. So let him take. ஏற்கனவே அவங்க சொத்துக்கள் எல்லாம் அனாதை இல்லத்துக்கு அவங்க எழுதி வச்சுருந்தாங்க, உயில் எழுதி வச்சுருந்தாங்க. Already they had written a will about donating all their property to an orphanage. அப்புறம் இந்த அம்மாவுக்கு ஒரு எண்ணம். This lady had a sudden thought. சாவ போகிற குழந்தை இல்லாத நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து இன்னொரு மனிதனுக்கு ஏதோ ஒன்று கிடைக்குதுன்னா அப்போ ஏன் வாழ்ந்து நம்ம பலருக்கு பிரயோஜனமாக இருக்கக்கூடாது அப்படின்னு. She thought, if I am going to die and if I am useful for someone before my death, why don't we live and be helpful for many? அந்த சிந்தனையோட அவங்க கணவர்கிட்ட சொன்னாங்க, நம்ம வாழுவோம், வாழ்ந்து நமக்குன்னு பிள்ளைங்க இல்லைனாலும் நம்ம பலருக்கு உதவி செய்வோம், பலரை படிக்க வைப்போம், பலருக்கு நம்ம துணிமணி எடுத்து கொடுப்போம், வீடு கட்டி கொடுப்போம் அப்படின்னு.
She said to her husband, even if we don't have children, why don't we educate many children? Why don't we get clothes for the needy? Why don't we build house for people, those who don't have shelter? அப்போ அந்த கணவன் யோசிச்சாரு, ஆமாம்ல, நம்ம மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கலாம்ல அப்படின்னு. The husband thought, yes, we can be useful for others. திரும்பி வந்தாங்க. தங்களுடைய வாழ்நாள் கடைசி வர பலருக்கு உதவி செஞ்சாங்க. They came back and they helped many till their natural death came. திடீர்னு ஒரு முடிவெடுத்து உலகமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்மளே நினச்சிக்க கூடாது. We should not take a sudden decision and think that the world is ending for us. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.